Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே ஒன் பார்க்கலாம். அதாச்சும் எங்கள் ஊரில் வந்து திருவிழா, தெலுங்குல வந்து ஜாத்திரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் எங்கள் ஊரில் செம்மையாக பண்ணுவாங்க. ஓகே, எல்லாத்தையும் வீடியோ பிடிச்சி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ஓகேங்களா?
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிற இடத்துல இருக்கோம். நாங்கள் பொங்கலும் வச்சியாச்சு. இங்கே ஒரு பூஜையை போட்டுட்டு கரகத்தோடு எல்லாரும் வீட்டுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
சிக்ஸ் தேர்ட்டி ஃபோர் ஆகிட்டுருக்கு இப்போ டைமு. இவன் யாருன்னு நினைக்காதீங்க, இவன் வந்து எங்கள் தம்பி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ஃபோரு. எல்லாரும் பொங்க வச்சுட்டு முன்னாடி போயிட்டுருக்காங்க சாமிக்கு படைக்கிறதுக்கு. ஆனால் நாங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இப்போ தான் கிளம்பி வந்துட்டுருக்கோம். அவ்வளோ திமிரு எங்களுக்கெல்லாம்.
ஆமா, இந்த வெங்காய பேச்சு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
நானாச்சும் பரவாயில்ல. அங்கே பார்த்தீங்களா நம்ம ஆள் எங்கே வந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க நடந்து வந்து நிற்கிறா பாருங்க. அங்கே அவளுக்கு இன்னும் திமிரு ஜாஸ்தி. அவளுக்கு கீர்த்தி எவ்வளோ சோம்பேறி பார்த்தீங்களா, ஏறி போய் நிற்கிறா நல்லா.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
ஃபைனலாக நம்ம ஊரில் எல்லாருமே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக இந்த ஜூஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாரும் ஜூஸ் நிதானமாக குடிச்சிட்டு நம்ம கங்காமா கிட்ட போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டெக்கரேஷன் எல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அவ்வளோதான்பா, இப்போ நம்ம சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போயிடலாம். யார் பொங்கல் வைக்கிறாங்களோ அவங்களை இந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ளே வர வைப்பாங்க. இந்த முறை நம்ம மோனி தான் பொங்கல் வச்சிச்சு. நாங்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம்.
ஸோ மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. செம்மையாக காற்று வருது இங்கே. இங்கே படகு போட்டோம் ரெண்டு பேரும்.
ஆனா பயமா இருக்கு, இங்க பேய் இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மையான்னு தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, எல்லாம் சும்மா புரோடா விடுறாங்க. அதான் இப்போ தான் திருவிழா ஆச்சு. நம்ம கங்கம்மாவை இங்கே வச்சுருக்காங்க, தெருவில் வச்சுருக்காங்க. அது எப்படி போய் வரும்? வராது. அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆடலும் பாடலும் ஆரம்பிக்க போகிறாங்க. செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பார்க்கலாம், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ பண்ணிகிட்ருக்கோம்ல, ஸோ டைம் இல்லை.
ஒரு vlog
சரி ஓகே தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம். இதையே சொல்லி சொல்லி, ஆமாம், இதையே சொல்லி சொல்லி ஏமாத்துறோன்னு நினைக்கிறீங்க, புரிஞ்சிச்சு, எங்களுக்கு கேட்டுச்சு.
லீவ் போட்டு ஜாத்திரைக்குன்ட்டு வந்திருக்கோம் எல்லாருமே குடும்பத்தோட.
மூணு வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு.
ஸோ குட்டி குட்டியாக அதுக்கு தான் நாங்கள் ஷார்ட் வீடியோவாச்சும் போட்டுட்ருக்கோம். இப்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் வந்து டார்ச் வச்சு நிற்கிறாங்க பார்த்தீங்களா. அதான் மேலே ஒன்றும் வெளிச்சம் தெரியல, அதனால தான் டார்ச் அடிச்சு வீடியோ எடுத்துகிட்ருக்கோம்.
நல்லா இருக்கு இங்க வியூ. போர் அடிக்குதுன்ட்டு மேலே வந்து பார்த்தோம். பார்த்தா காற்று வர மாட்டேங்குது கொஞ்சம் கூட. சரி என்ன பண்ணலான்ட்டு ரீல்ஸ் பார்த்தோம் கொஞ்ச நேரம். போர் அடிச்சிச்சு. இன்னும் மோளை சவுண்ட் அடிச்சுன்னுக்குறாங்கோ. செம்ம ஜோராயிட்டுக்கிறோம் இப்போ.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன்.
மோள சவுண்ட் அடிச்சாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகிடும். அது ஸ்டார்ட் ஆன உடனே எல்லாரும் எங்கே இல்லாத சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் எல்லாரும் அங்கே போய் உக்காந்துருவாங்க. செம செம்மையாக டான்ஸ் ஆடுவாங்க. அது பார்க்கறதுக்கெல்லாம் நாங்கள்லாம் ஈகர்லி வெயிட்டிங். அதுக்காகவே வருவாங்க ஜாஸ்தி பேர்னா பார்த்துக்கோங்களேன். அங்கே போயிட்டு வீடியோ கேப்சர் பண்ணி நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
ஆமாம், இத்தனை நாளாக வீடியோ எடுக்கல, அதெல்லாம் கவர் பண்ணுறோம் பாருங்களேன்.
ஆமாம், மெயினாக அதுதான் சொல்ல வந்தேன். இத்தனை நாள் வீடியோ எடுக்கலைன்னா அதுக்கு டைம் இல்லை, எனக்கு டைம் இல்லை, அவளுக்கும் டைம் இல்லை. குட்டி குட்டி ரீல்ஸாவது பண்ணிகிட்டு இருந்தோம். பட் கொஞ்சம் கேப் வந்துடுச்சு. இப்போது லீவ் கேட்டு எப்படியாவது ஊரில் ஜாத்திரைன்ட்டு சொல்லிட்டு வந்துட்டுருக்குறோம்.
மேட்டணும்.
ஏதோ ரெண்டு நாள் அது ஜாலியாக சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம் நம்ம சொந்த ஊரில் அப்படின்ட்டு ஒரு குட்டி ஹாப்பி.
நீங்களாம் எந்த ஊர்ல இருந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.
ஓகேங்களா?
சரி, அப்போ ஆடலும் பாடலும்ல மீட் பண்ணுவோம்.
மீட் பண்ணுவோம்.
பாய்.
A few moments later.
Hello, இதான் எங்களுடைய காஸ்டியூம் இன்னைக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. பாப்பா இங்க பாரு பாப்பா,
அவங்கள காட்டா மேல என்ன பண்றாங்க?
மேலே பாருங்க, ஜோயல் ஜாருன்னு.
ஹாயம்.
இதுதான் நம்ம வீடு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருவிழாவுடைய ரெண்டாவது நாள். இன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கங்கம்மாவுக்கு பலி கொடுப்பாங்க. நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா ஜனமுமே சாமிக்கு படைக்கிறதுக்காகவே முன்னா நாள்லேருந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சதும் சமைச்சு எடுத்துட்டு வருவாங்க. முன்னா நாள் வந்து வழுக்கு மாவுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை செஞ்சு எடுத்துட்டு வருவாங்க. நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாரும் வீட்டுக்கும் கண்டிப்பா ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் இந்த பலி கொடுக்குற ஜீவனுக்கு கண்டிப்பா பூஜை பண்ணுவாங்க. அப்படியே ஒவ்வொரு வீட்டுல இருந்து எல்லாருமே என்னென்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் எடுத்துட்டு வந்து சாமிக்காக படைக்கிறதுக்கு எடுத்துட்டு வருவாங்க. நம்ம வீட்டுல இருந்து கூட ஒருத்தரும் ஸ்டார்ட் ஆயிட்டோம். நானு, கீர்த்தி, நந்து, அம்மா, அதுக்கப்புறம் மோனி எல்லாருமே ஸ்டார்ட் ஆயிட்டோம். வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியாயா வீடும் இருக்கு. அங்கேருந்து எல்லாரும் ஒன்றா கிளம்பலாம் அப்படின்ட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் அது எவ்வளோ பெரிய ஒர்க்காக இருந்தாலும் என்ன வந்தாலுமே கண்டிப்பாக ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு திருவிழா பார்க்கறதுக்காகவே நாங்கள் வந்துடுவோம். நம்ம சொந்த ஊருக்கு அது கூட வரலன்னா எப்படி? நம்ம எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு எல்லாமே நம்ம சாமி முன்னாடி படைக்குவோம். கூட்டம் அதிகமாக இருந்தனால சுத்தமாக எங்களால் பார்க்க முடியல. அதுக்காக ஏணி போட்டதும் இன்னொருத்தர் வீட்டு மேலேயும் ஏறியாச்சு. மொத்தத்தில் பலி கொடுத்ததும் பார்த்துட்டோம்.
ஹலோ, இன்னைக்கு டே டூ திருவிழா நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது இப்போது. சைலண்டாக உட்காந்துருக்கோம். இங்கே ஒருத்தன் தூங்கி பார்க்குறான் பாருங்க. உதுரா உதுரா.
போதும் போதும், நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு டே டூ.
ஃபுல்லு கலர் தான் கையெல்லாம்.
இங்கெல்லாம் கூட பட்டுடுச்சு கலர்ஸ்.
ஈவினிங் தான் கங்கம்மாவை இழுத்துன்னு போவாங்க. அப்போ சூப்பராக இருக்கும். இன்னும் டிஜே அதெல்லாம் வச்சு செம்மையாக டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. அது கூட பாருங்க, அதுவும் காட்டுறோம் நாங்கள். ஈவினிங் பார்க்கலாமா?
ஓகே கைஸ், இப்போ கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டோம். போயிட்டு ஏதாச்சும் சாப்பிட்றோம். இன்னும் சாப்பிடல. Okay bye.
A few moments later.
ஆறு மணிக்கெல்லாம் நம்ம கங்கம்மாவுக்கு பெரிய பூஜை போட்டுட்டு கங்கம்மாவை கூட்டிட்டு போயிடுவாங்க. சாமி முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பம்பை, ட்ரம்ஸு இதெல்லாமே அடிச்சு நல்லா டான்ஸு ஒரே கூத்தா இருக்கும். சூப்பராக இருக்கும் உண்மையிலே. இந்த பட்டாசெல்லாம் வானவெடி அதிகமாக வைப்பாங்க. இந்த ரெண்டு நாள் எப்படி போச்சுன்னே சுத்தமாக தெரியல எங்களுக்கு. அவ்வளோ அழகாக போச்சு. டைம் இன்னும் இருந்திருந்தா செம்மையாக இருந்திருக்கும்னு தோணுச்சு உண்மையிலே. ஏன்னா next day early morning four o'clock கிளம்பிடுவோம் நாங்களும் எங்கள் ஊருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட எங்கள் ஊர் திருவிழாவும் முடிஞ்சாச்சு. ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ டாடா, பை பாய்.